இயேசுவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகின்ற பொழுது அவர் எவ்வளவாய் நம்மை நடத்துகிறார் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே கர்த்தருடைய வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நான்காவதாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 66ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஒரு தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமில் தேற்றப்படுவீர்கள் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையின் பாதையிலே நான் மிகவும் சோர்ந்து போன ஒரு மனிதனாய் காணப்படலாம். அல்லது ஐயோ நான் நெடுநாளாய் காத்திருக்கிறேனே, எனக்கு இன்னும் ஒரு நன்மை கிடைக்கவில்லை என்று சொல்லி ஏக்கம் கொண்ட ஒரு நபராக காணப்படலாம். அல்லது சரீர பலவீனத்து நிமித்தமாய் வெகுவாய் பாடுபடுகிற ஒரு நபராய் காணப்படலாம். அல்லது பிறரால் நிந்தித்தும் அவமதித்தும் அல்லது அற்பமாய் எண்ணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் காணப்படலாம். ஐயோ துன்மார்க்கன் தான் எண்ணுவதை காட்டிலும் அதிகமாய் நிறைவேறுகிறதே என்று சொல்லி நீங்கள் கலங்கி இருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் தேற்றப்படுவீர்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்புகின்ற பொழுது நீங்கள் தேற்றப்படுவீர்கள். ஏனென்றால் ஒரு தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று சொல்லி இருக்கிறாரே, அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் தேற்றப்படும் போது உங்கள் இருதயம் மகிழும். நீங்கள் தேற்றப்படும் போது பலத்த அற்புதங்களை பெற்றுக் கொள்வீர்கள். மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உங்கள் இருதயத்தை நிரப்பி இருக்கும். உங்கள் எலும்புகள் நிணமுள்ளதாகி புஷ்டியாய் காணப்படும். பசும்புல்லை போல நீங்கள் காணப்படுவீர்கள் என்று வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். ஒரு செழிப்பு காணப்படும். நீங்கள் தேற்றப்படுகின்ற பொழுது கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பி இருக்கின்ற பொழுது அவர் நம்மை தேற்றுகிறவராக இருக்கிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது யாபேசை அவன் தாய் துக்கத்தோடு கூட பெற்றுக்கொண்டாள். இதை அறிந்த யாபேஸ் கர்த்தரை நோக்கினான். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு உமது கரம் என்னோடு இருந்து என்று சொல்லி ஜெபித்தான். ஆண்டவர் யாபேசின் ஜெபத்தை கேட்டு அவனுடைய தாயை தேற்றினார் என்பதை நாம் வேதத்திலே தெளிவாய் அறிந்திருக்கிறோம். ஒருவேளை யோபு என்ற பக்தன் தன்னுடைய சரீரத்தில் எல்லாவற்றையும் இழந்து தன்னுடைய சரீரத்திலே கொடிய பற்கள் நிறைந்தவனாய், ஓட்டை எடுத்துக்கொண்டு சொரிந்து கொண்டிருந்தவனாய், மிகவும் வேதனையோடு கூட காணப்பட்டான். அவன் சொல்லுகிறான், அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். அவரே என்னை தேற்றுகிறவர், அவரே என் காரியத்தை மேற்போட்டுக் கொள்ளுகிறவர் என்று சொல்லி ஆண்டவரையே சார்ந்திருந்தான். விசுவாச வார்த்தைகளை சொன்னான். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொன்னான். மெய்யாகவே ஆண்டவர் அவனை தேற்றினார். வேதம் சொல்லுகிறது, அவன் தேற்றப்படுகையிலே அவனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் அவனுடைய பின்னிலைமையை இரண்டத்துணையாய் ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அவர் நம்மை தேற்றுகிறவர். ஒரு தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எப்பொழுதென்றால் பரிசுத்த ஆவியானவரால் நிரம்பி இருக்கின்ற பொழுது அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை தேற்றுகிறார். நமக்குள்ளே அதிசயங்களை செய்கிறார், நமக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்கிறார், இரண்டத்துணையான ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.